Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே அதுவுமா எடுத்ததுங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
ஒரு வேலைக்கு திருப்பூர் போகிறோம்.
திருப்பூர் போகிறோங்க. பொங்கல் ஆஃபர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ மேனுஃபேக்சரிங் யூனிட்ல ரெடியாக இருக்குன்னாங்க. போய் பார்த்து தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் போய் இப்போயோட 10 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம எடுத்திருந்த ஸ்டாக் பாதிக்கு மேலே வந்து காலி. ஸோ அதனால தான் இன்னைக்கு சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். அதே மாதிரி நிறைய கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க நிறைய பேர். ஸோ ஆமாம், ஸோ வந்து எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ் டே.
நம்ம இன்னைக்கு போகிற அன்னைக்கு கிறிஸ்மஸ் ஹாப்பி சொல்லு. கிறிஸ்மஸே முடிஞ்சிருக்கும்.
ஸோ வந்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்க வீட்டிலாம் இன்னைக்கு வகை வகையாக விருந்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் போய் அப்படிலாம் சாப்பிட்டதுல வந்ததில்லை. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த மாதிரிலாம் யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா போகணுன்னு.
சாப்பிட்டதுலாம் இருக்காது. நீ வீடியோ போகிற நாட்டுமே கிறிஸ்மஸே முடிஞ்சிருக்கும். சரி ஓகே, இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முடிஞ்சால் ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், டைம் இருந்தால்.
அதெல்லாம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. அது ஒரு ஆசை இருக்கு உள்ள.
டைம் இருந்தால். ஆமாம், சரி பார்ப்போம். மணி இப்போயே 9:45 ஆச்சு. நமக்கு ஒரு 3 மணிக்குள்ளே வேலை முடிஞ்சுன்னா அங்கே போகலான்னு ஒரு ஐடியா. சர்ப்ரைஸாக போகலாம்.
அது எங்கன்றது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் போயிருங்க. போயிருக்கமா என்னன்றதும் மேட்ரு தான்.
இல்லை இல்லை, இன்னொன்று நமக்கே தெரியாது. லாஸ்ட் வரைக்கும் பார்த்தாலும் போகிறோமா போகலையான்னு தெரியாது. சரி ஓகே, பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள. நானும் மணி, பிள்ளைங்க, அத்தை 4 பேர் தாங்க வந்து போகிறோம். அம்மா வந்து சும்மா எங்களை கார் வரைக்கும் அனுப்பி விடுறதுக்காக வராங்க.
கிட்டானா தரேன். வாங்க சாமி, நம்ம சாமி,
யார் தங்கா?
நம்ம சாமி,
நம்ம சாமி என்னாச்சு
நம்ம சாமி, நம்ம சாமி, வா சாமி.
பாரு, கரெக்டா அந்த இடத்துக்கு வந்தோம். நம்ம சாமி வாங்க.
என்ன மணி டிவி பார்த்துட்டே இருந்தோம்டா.
ம் ம் ஆ
எதிர்நீச்சல் பார்த்துட்டு இருந்த ஒரு சீன் தான் ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ
படுத்துட்டே இருந்தப்பல என்ன செஞ்சு படக்குன்னு வந்துச்சு. சின்ன சேர் தூக்குச்சு.
ஆ
ஏ சாமி சின்ன சேர்ல குத்துட்டு போதாயா அப்படின்னு பதிலே சொல்லடா.
ஆ
போனதும் டிவி கிட்ட போட்டு ஏன் டபக்குன்னு நிப்பாட்டிடுச்சுடா.
ஆ ஆ எதிர்நீச்சல் பார்க்கணுமா?
எதிர்நீச்சல் பார்க்குவேன்.
எத்தனை மணி? 9:30க்கா?
9 இல்லைடா, 9:15.
ஆ
9:40.
9, அதான் 9:30க்கு மேலேன்னா அந்த பிள்ளைய கோட்டா முடிச்சு போயிருதுல.
ஐயோ
அதுதான் நான் அப்பயே சொன்னேன், ஒருவேளை உங்க அப்பா வந்து உனக்குள்ள பூந்துட்டா அப்படியா பாப்பா?
தூக்கம் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணு.
ஆஹா,
அதான் எதுவுமே பதிலே பேசலடா.
ஆ ஆஃப் பண்ணிட்டு போன்றுச்சா?
அப்படின்ட்டு மூச்சே விடல.
ஆ
முடிஞ்சோத்தி.
முடிஞ்சாச்சு வாங்க அப்படின்ட்டுருச்சுடா.
எனக்கு சாக்காயிருச்சு.
எனக்கே சாக்காயிருச்சு.
மணி வந்து பழனிலேருந்து வந்து எங்களை திரும்பி இங்கேருந்து கூட்டிகிட்டு தாங்க திருப்பூர் போகிறாரு. ஸோ வந்து ரொம்ப டயர்டாயிருவார் அப்படின்றனால நாங்கள் எங்கேயும் நிப்பாட்ட வேணாம், டக்குன்னு நேராக திருப்பூரே போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். பட் வர வர எனக்கு கொஞ்சம் லைட்டாக தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு மட்டும் டீ வாங்கி கொடு அப்படின்னு சொன்னேன். உடனே எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டனால இடையில வந்து பாதியில் நிப்பாட்டி டீ பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்து வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஆஃப்டர்நூனுக்கு லஞ்ச் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போயிருந்தோங்க. சரி எப்போ பார்த்தாலும் கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அதனால் சமைச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டே போனோம். போகிற வழியில் வந்து சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம் சாப்பாடு கடிச்சிக்கிறதுக்கு அப்படின்றனால வந்து அத்தை வந்து பக்கோடா வாங்கன்னு சொன்னனால வாங்கிட்டு இருக்கோம். உண்மையாக ஸ்நாக்ஸு டீ எல்லாமே அந்த கடையில் வந்து டேஸ்ட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிகிட்டே போயிட்டு இருந்தோம். வந்துட்டோமா போகலாம்.
பவுன்சிங் ஹவுஸ் எங்க இருக்கு?
பவுன்சிங்
பவுன்சிங் ஹவுஸ் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லையே.
கடனியே கிறிஸ்மஸ்னால லீவு சாமி.
இன்னைக்கு கிறிஸ்மஸ் லீவ் இல்ல.
ஐயோ, ஏன் அதுக்கு ஏன்டா கடை இல்லடா, அந்த பஸ் ஸ்டாண்டு தான் இருக்குது.
பாரு பஸ் ஸ்டாண்டு தான் இருக்கு பாரு. சரி போகையில பார்க்கலாம். உன் லக்கு இன்னைக்கு உண்மையாமே கிறிஸ்மஸ் இன்னைக்கு இருக்கா என்னன்னு தெரியாது எனக்கு. இருந்தா உன் லக்கு போகலாம், இல்லாட்டி இல்லை. நான் இப்பயே சொல்லிட்டேன். இதுக்கு சாமி வேண்டிக்கிட்டே வா சாமி.
இருக்கு.
ஈரோடு
பிடிக்கவே பிடிக்காது.
ஏ அத்தை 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 வந்து கண் மகிழனியை பார்க்கணும்னு சொல்லியிருக்கல.
நீ ஈரோடு பிடிக்கவே பிடிக்காது. அப்ப உங்க அத்தையை பார்க்க போலையா?
பவுன்சிங் ஹவுஸ் தான் வேணும்.
பவுன்சிங் ஹவுசிங் தான் போகணும்.
பவுன்சிங் ஹவுஸ்
உனக்கு எங்க போனா?
அத்தை வீட்டுக்கு போலாமா பாப்பா? உனக்கு அத்தை வீட்டுக்கு போலாமா?
சீனு உனக்கு ஞாபகம் இருக்கா?
பவுன்சிங் ஹவுஸ்
ஒரு நாள் காது வலிக்கு இங்கதான் வந்து பார்த்தான்.
என்னை வம்பிழுக்கிட்டே இருக்கீங்க.
என்ன பண்ணிக்கிட்டே இருக்க உன்ன?
என்னை வம்பிழுக்கிட்டே இருக்கீங்க.
உங்களுக்கிட்டே இருக்கீங்க.
வம்புழுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன் அப்பாவை கேளு.
சாப்பிடு.
சரி இந்த இடத்துல கொஞ்சம் இடம் நல்லா இருக்கு, அதனால இங்கேயே கொஞ்சம் மதியம் லஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அந்த இடத்துல கொஞ்சம் மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு தம்பிக்கும் நான் பாப்பா கூட்டிகிட்டு இருந்தேன், அத்தை வந்துட்டு தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. மணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்படியே அவங்க எல்லாத்துக்குமே போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் அத்தை கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்ட்டு சொல்லிட்டு தான். அங்கே ஒரு பலாமரம் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
அம்மா ஏர்போர்ட் மாதிரி இருந்துச்சு.
இப்போ பாரு ஏர்போர்ட் மாதிரி மாறிடுச்சுடா இந்த புது பஸ் ஸ்டாண்டு. நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ்க்காக ஒரு குடில் வந்து போட்டிருந்தாங்க ஒரு பெட்ரோல் பங்க்கில். உண்மையாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் திருப்பூரில் குடியிருக்கையில் சின்ன பிள்ளையா இருக்கையில் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து கிறிஸ்டின் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து இந்த சர்ச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மணி உள்ளே சூப்பராக இருக்கும், ப்ரேயர் நடக்கையில எல்லாம் போயிருக்கேன், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வருஷம் பாரு முன்னாடிலாம் பெருசாலாம் கட்டியிருக்காங்க, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். எனக்கும் ஒரு ஆசை இருக்குங்க, இப்படிலாம் வந்து ஏதாச்சும் அவங்க செலிப்ரேட்லாம் பண்ணையில் நம்மளும் அங்கே போய் பார்க்கணும் வைக்கணும்னு. பட் வந்து அதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. கவுன்சி கவுன்சி
பூட்டிட்டாங்கடா.
அப்புறம் இடிச்சு கிடக்குது, அதென்ன பூட்டிட்டாங்க.
இடிச்சிட்டாங்கடா, இடிச்சிட்டாங்கடா. ரித்வின் வந்து சின்ன பையனாக இருக்கையில் அம்மாங்க வந்து திருப்பூரில் இருந்தாங்கல்லங்க. அப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். மகிழினி வந்து நான் அப்போ வந்து கன்சீவாக இருந்தேன். தம்பியோட வந்து சரி சும்மாவே வீட்டிலேயே இருக்கானே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்து பவுன்சி ஹவுஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா சிவா டெக்டைல்ஸ்லேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. திருப்பூரில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த லொக்கேஷன் வந்து தெரிஞ்சிருக்கும். உண்மையாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுறதுக்கு நல்ல ஒரு ப்ளே ஸ்டேஷன் அப்படின்னே சொல்லுவேன். இங்கே எங்கே வந்திருக்கீங்க? கவுன்சி ஹவுஸா? கவுன்சின்னு இது பேர் எப்போ மாத்துனாங்க? ஏ இது இங்கே நீ எப்போ தெரியுமா வந்தா? மகியம்மா வயிற்றுல இருக்கையில வந்தோம். இங்கே விளையாண்டு முடிச்சுட்டு தான் அஜிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஃபோனு உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. அப்போ வந்தவங்க தான் நாங்கள். அந்த பிள்ளை பிறக்கிற வரைக்கும் திருப்ப அங்கேயே இருந்தோம். போகுது பாரு.
ஏ வா, இதான் இதான் இதான், இதுலயே போலாம் போங்க.
உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு வந்து 500 ரூபாய். நம்ம ரித்வின் மகிழினி ரெண்டு பேருமே விளையாண்டனால 5000 ருபீஸ் ஆச்சுங்க. ப்ளஸ் வந்து நம்ம சாக்ஸ் வந்து கொண்டு போயிருந்தோம் அப்படின்னா வாங்க தேவையில்லை. அப்படி இல்லை அப்படின்னா அங்கேயே வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். வாங்கிட்டு அங்கே உள்ளே வந்து ஒரு டேக் போட்டு விட்ருவாங்க. குழந்தைங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிட்டு கிட்டத்தட்ட வந்து 1.5 மணி நேரம் வந்து பிள்ளைங்களை வந்து உள்ளே வளர்ந்து விளையாட விடுவாங்க. அவங்க அந்த ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு அந்த டைமிங்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். அங்கே நம்ம பெரியவங்களும் கூட போய் நிற்கலாம். பட் வந்து அவங்களுமே வந்து சாக்ஸ் வந்து வியர் பண்ணிட்டு தான் வந்து உள்ளே போய் நிற்கிற மாதிரி இருக்கும். மகிழினி இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்காளோ அதே ஸ்டேஜில் தாங்க நாங்கள் ரித்வினை வந்து இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம். தம்பியுமே அப்போ போனோன்னு அவனுக்கு விளையாடவே தெரியல, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சான். பட் வந்து மகிழினியுமே கொஞ்ச நேரம் தயங்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் தான் விளையாடவே ஆரம்பித்தா பாப்பாவும். அத்தையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போயிருந்தனால கொஞ்ச நேரம் தம்பி பாப்பாவையும் அங்கே உள்ளே விளையாண்டுட்டு கொஞ்சம் அவங்க நல்லா விளையாடுறதுக்கு செட்டில் ஆகிற வரைக்கும் இருந்துட்டு நாங்களும் அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் பர்ச்சேசிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சுங்க. அதனால் அவங்கள இங்கே உட்கார வச்சுட்டு நாங்கள் வந்து அடுத்த திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியே வந்து கிளம்ப போகிறோம். அதனால் பாப்பாவை கொஞ்சம் நேரம் நல்லா விளையாட விடுறதுக்காக மணி வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தா. அப்படியே இன்னும் இறங்கி வா, சறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. மகிழினி செம ஜாலி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி.
பாப்பா அங்க பாரு, அந்த டேபிள்ல பாரு என்னென்ன இருக்குன்னு. எல்லா பாலையும் போடு, எல்லா பாலையும் போடு, எல்லா பாலையும் போடு. அமுக்காத அமுக்காத அமுக்காத. போ.
நாங்களும் போய் எங்களோட பர்ச்சேசிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோங்க. ரித்வின் வரதுக்குள்ளே வந்து சரியான ஒரு சம்பவம் பண்ணி வச்சிட்டாங்க. இந்த திண்டு மேலெல்லாம் ஏறாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த இன்சார்ஜும் வந்து வார்ன் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அத்தையும் வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. பட் வந்து சொன்னபடியே கேட்காம வந்து அவங்க நகர்ந்த நேரத்தில் இதில் ஏறி வந்து கீழே விழுந்துட்டான். இவனாக பண்ண தப்பு தாங்க. பட் வந்து அங்கே இருந்த எந்த பிள்ளைங்களுமே அப்படி பண்ணலை. இவனாக ஏறி அந்த இதில் போய் வந்து அந்த கட்டை மாதிரி இருக்கும், அதில் வந்து மோதிட்டான். லேசான அடியோடு போயிருச்சு. அதுக்கு வந்து அப்பயே ஆயில்மெண்ட்லாம் போட்டு ஐஸ் க்யூப்லாம் வச்சு விட்ருந்துருக்காங்க. எங்கள் ஊர் சைடு வந்து இந்த மாதிரி பவுன்சி ஹவுஸ் அந்த மாதிரிலாம் வந்து பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஒரு ப்ளே ஸ்டேஷனாக அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சும்மா சென்னை சில்க்ஸ்க்கு மேலே வந்து ஃபன்லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் கூட எதுவுமே பெருசாக இல்லை. ஆனால் இங்கே வந்து பிள்ளைங்க வந்து ஜாலியாக ரொம்ப சேஃபாக விளையாடலாம். இது வந்து எங்கள் ரித்வின் பண்ண தப்பு தாங்க. திருப்பூரில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத ரித்வின் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டான். இனி அடிக்கடி நம்ம திருப்பூர் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பவுன்சி ஹவுஸ்ன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பான். அதனால் மணி வந்துட்டு இந்த ஒன் டைம் தான், இனிமேல் நான் கூப்பிட்டு வர மாட்டேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த எக்ஸாம் லீவ் அப்படின்றனால தான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அது வந்த இடத்துல நீ சேட்டை ரொம்ப பண்ணுற தம்பி, இனிமேல் நான் உன்னை கூப்பிட்டே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி நானும் மணி ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
இது வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
ஒரு விஷயம் சொன்னால் செய்ய வேணாம்னு சொன்னால் வீம்புக்குனே செய்கிற, அப்போ நீ ஏன் அனுபவினா எனக்கு தெரியாது. தம்பி தூக்கமா? தூக்கம் பல்லவா? சென்னா நல்லா விளையாண்டையா? சூப்பரா விளையாண்டே. எப்படி விளையாண்ட? சூப்பரா விளையாண்டியா?
சின்ன சாப்பாட்டு வேணாங்க.
இத்தனை தான் தப்பு தப்பு விளையாண்டானா? இத்தனாக்கு எங்க அடி பிடிச்சு? மண்டையில் அடிச்சிருச்சு. எப்படி விழுந்தா? தொம்மால் குதிச்சுட்டானா? எங்களோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களையும் வந்து விளையாட விட்டுட்டு ரிட்டன் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நான் அடுத்து வந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்றனால பவுன்சி ஹவுஸில் இன்னொரு 15 மினிட்ஸ் இருக்கையிலேயே முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். பிள்ளைங்க வர வழியில் வந்து டீ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால டீயும் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரித்வின் வந்து ஃப்ரைட் ரைஸ் பார்த்தோன்னு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்டனால மணி வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஃபைனலாக எங்கேயோ போகணும்னு சொன்னோமே, எங்கே அது? சொல்லவே இல்லை, போகவும் இல்லை.
ஈரோடு பாண்டியக்காவிக்கு போகலான்னு சொல்லி காலையில் பிளான். டைம் இங்கேயே 5:45 மேலே ஆயிடுச்சு, வாய்ப்பு இல்லை அப்படின்றாரு. ஆனால் திரும்பி வீட்டுக்கு போயிட்டு இதுதான் ஆக்சுவலாக சஸ்பென்ஸாக உங்களுக்கு இன்னைக்கு லீவாக இருக்கும், ஸோ சஸ்பென்ஸாக போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் வந்து சஸ்பென்ஸ் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
கை கழுவுங்க.
சரி போகலாம் வாங்க, வீட்டுக்காவது போகலாம், வீட்டுக்காவது போகலாம்.
என்ன இது? ஒரு வகையாக வீட்டுக்கு வந்து 8 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்தோன்னே அம்மா வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து டிஃபன் வந்து இட்லி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஹீட்டரை போட்டு விட்டு பிள்ளைங்களையும் வந்து ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு பிள்ளைங்க வந்து சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த நம்மளோட magizhini kidswear Instagram பேஜில் வந்து பப்ளிஷ் ஆகுங்க.
இப்போ இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். அடுத்த உமன்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கான லெகின்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோங்க. இன்னொரு 2 to 3 டேஸில் வந்து லான்ச் பண்ணிடுவேன். நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு லான்ச் பண்ணிவிட்டு நாங்கள் கண்டிப்பாக லாங் வீடியோவில் ஒன்ஸ் வந்து நான் சொல்கிறேன். யாருக்காச்சும் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி கேட்டு வாங்கிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.